Hi students, இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் ஒரு IIT JEE previous year question பேப்பரை நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நமக்கான கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, the area of the region set of all x comma y belongs to R square, x square less than or equal to y less than or equal to 3 minus 2x is option A 31 by 3, option B 32 by 3, option C 29 by 2, option D 34 by 3. So இந்த கொஸ்டினை நம்ம கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். Set of all x comma y belongs to R square, ஒரு கார்டீசியன் தளம், such that x square less than or equal to y. இது ஒரு வளைவரை, அதாவது y equal to x squared அப்படிங்கிற ஒரு வளைவரை. Y equal to 3 minus 2x அப்படிங்கிறது மற்றொரு வளைவரை. நமக்கு தெரியும் இந்த y equal to x squared அப்படிங்கிறது ஒரு பரவளையம், y equal to 3 minus 2x அப்படிங்கிறது ஒரு நேர்கோடுன்னு நமக்கு தெரியும். அப்போ நமக்கு தேவை என்னன்னா, இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய +2ல் தொகை நுண்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படிங்கிற சாப்டரில் இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு அப்படிங்கிற கான்செப்டை பேஸ் பண்ணி தான் இந்த கொஷின் நம்ம கேட்டிருக்காங்க. இப்போ இந்த கொஷின் நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா நம்ம எர்லியர் கிளாஸில் படித்த சில பேசிக் கான்செப்ட் எல்லாம் நம்ம ரிவைஸ் பண்ணிட்டோம்னா இந்த ப்ராப்ளத்தை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிட முடியும். என்னென்னங்கிறத பார்க்கலாம். நேர்கோடுகள் கிளாஸ் 10ல் ஆயத்தொலைவு வடிவியல் அப்படிங்கிற சாப்டரில் நம்ம படிச்சிருப்போம். தொகையிடலின் அடிப்படை விதிகள் அப்படிங்கிறது கிளாஸ் 11ல் தொகை நுண்கணிதம் அப்படிங்கிற சாப்டரில் நம்ம படிச்சிருப்போம். இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு அப்படிங்கிறது கிளாஸ் 12ல் தொகை நுண்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படிங்கிற சாப்டரில் நம்ம படிச்சிருப்போம். இப்போ இந்த பேசிக் கான்செப்ட்ஸ் எல்லாம் நம்ம ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சிட்டோம்னா, ரிவைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன்ஸை ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இது ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். நேர்கோடுகள் அப்படின்னா நமக்கு தெரியும், பொதுவான சமன்பாடு நமக்கு தெரியும், ax plus by plus c equal to 0. இதுதான் நேர்கோட்டினுடைய பொதுவான சமன்பாடு. இந்த சமன்பாடை xy தளத்தில் நம்ம பார்க்கும்போது நமக்கு என்னவா இருக்கும்? ஒரு நேர்கோடாக இருக்கும். தொகையிடலின் அடிப்படை விதிகள் நம்ம நிறையா படிச்சிருப்போம். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா அடுக்கு விதி. Integral x power n dx equal to x power n plus 1 by n plus 1 plus c n not equal to -1. So இந்த ஃபார்முலாவை நம்ம பயன்படுத்த போகிறோம். இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு. ஸோ இந்த கான்செப்ட் தான் இந்த ப்ராப்ளத்துடைய முக்கியமான ஒரு கான்செப்ட். இது நமக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் நம்முடைய ப்ராப்ளத்தை ஈஸியாக நம்ம சால்வ் பண்ணிடலாம்.
Y equal to f of x அப்படிங்கிறது ஒரு வளைவரை, y equal to g of xங்கிறது மற்றொரு வளைவரை. இந்த இரண்டு வளைவரைகளுமே xy தளத்தில் f of x greater than or equal to g of x for all அனைத்து x belongs to a comma bக்கும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த இரண்டு வளைவரைகள் மற்றும் x equal to a மற்றும் x equal to b என்ற கோடுகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு நம்ம எப்படி எழுதுவோம்னா integral a to b f of x minus g of x into dx நம்ம எழுதுவோம். அதாவது y அச்சின் மிகை திசையிலிருந்து நம்ம பார்க்கும்போது இந்த y equal to f of xங்கிற வளைவரையை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா மேல் வளைவரை, அதாவது யூன்னு நம்ம குறிப்பிடுவோம். அதே போல் y equal to g of xங்கிற வளைவரையை நம்ம என்ன சொல்லுவோம்னா கீழ் வளைவரை, அது என்னன்னு சொல்லுவோம்னா எல்னு எழுதுவோம். இந்த இரண்டு வளைவரைகளுக்கும் இடையே அடைபடும் அரங்கத்தின் பரப்பு கேபிட்டல் A, அதாவது area equal to integral a to b yu minus yl dx நம்ம எழுதுவோம். இப்போ நம்மளுடைய கொஸ்டினுக்கு போவோம். Y equal to x square இது ஒரு பரவளையம். Y equal to 3 minus 2x இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேர்கோடு. இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு தான் இப்போ நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த y equal to x square அப்படிங்கிற அந்த வளைவரையை நம்ம வரையலாம். அப்போது இது x அச்சு, இது y அச்சு. இப்போ y equal to x square அப்படிங்கிறது என்ன எப்படி இருக்கும்னா ஒரு ஆதிப்புள்ளி வழியாக செல்லக்கூடிய ஒரு பரவளையமாக இருக்கும். இந்த புள்ளி வழியாக செல்லக்கூடிய ஒரு பரவளையமாக இருக்கும். ஸோ இதை நம்ம என்னென்னா y equal to x square அப்படிங்கிற ஒரு பரவளையம். அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு நேர்கோடு y equal to 3 minus 2x அப்படிங்கிற நேர்கோடு கொடுத்துருக்காங்க. அப்போது y equal to 3 minus 2x. இப்போ இந்த கோடு வரையணும்னா நாம் என்ன பண்ணுவோம், x equal to 0ன்னு ஃபஸ்ட் நம்ம எடுப்போம். X equal to 0ன்னு எடுத்திங்கன்னா என்ன ஆகும், y equal to 3 minus இதெல்லாமே 0 ஆயிரும். அப்போ x equal to 0, y equal to 3, இது ஒரு புள்ளி. இப்போ என்ன எடுத்துக்கலாம்னா y equal to 0ன்னு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு என்ன ஆகும், 0 equal to 3 minus 2x அப்படின்னு நம்ம எழுதுவோம். இப்போ என்ன பண்ணலாம், அந்த மைனஸ் 2x இங்கிட்டு கொண்டு வரலாமா, என்ன ஆயிரும், plus 2x equal to 3, x equal to 3 by 2. இதை நம்ம சிம்ப்ளிஃபை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 1.5. அப்போ இந்த நேர்கோடு இந்த இரண்டு புள்ளிகள் வழியாக நமக்கு செல்லும் அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ x equal to 0, y equal to 3 அப்படின்னா எங்கே இருக்கும், x equal to 0, y equal to 3. Suppose இங்கே எடுத்துக்கலாம் 0, 3.
அதே போல் மற்றொரு புள்ளி என்னென்னா x வந்து 1.5, y வந்து 0. அப்போது 1.5, 0. சப்போஸ் நம்ம இங்கே எடுத்துக்கலாம் 1.5, 0. அப்போ இந்த இரண்டு புள்ளிகள் வழியாக, இது ஒரு புள்ளி, இது ஒரு புள்ளி, இந்த ரெண்டு புள்ளி வழியாக போகிற மாதிரி நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு கோடு வரையலாம். ஓகேங்களா? அப்போ இந்த வளைவரை எங்கே ஆகும்னா இங்கே போகும். இது ஒரு தோராயமான படம் தான். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்த படத்தை நம்ம வரைபடத்தில் பார்க்கலாம். இது வந்து y equal to x square அப்படிங்கிறது ஒரு பரவளையம். இந்த 3 - 2x அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த நேர்கோடு. இப்போ இந்த இரண்டு வளைவரைகளுக்கும் இடைப்பட்ட பரப்பு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த இரண்டு வளைவரைகளும் வெட்டி கொள்ளக்கூடிய இந்த புள்ளியும் இந்த புள்ளியும் நம்ம என்ன பண்ணணும்னா கண்டுபிடிக்கணும். இந்த இரண்டு வளைவரைகளும் வெட்டி கொள்ளக்கூடிய புள்ளிகளை நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். அப்போ வெட்டும் புள்ளிகள் கண்டுபிடிக்கணும்னா இதை சமன்பாடு, இரண்டு சமன்பாடுகள் எடுத்துக்கலாம். இது சமன்பாடு 1ன்னு எடுத்துக்கலாம், இதை சமன்பாடு 2ன்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த இரண்டு சமன்பாடுகளையும் தீர்த்து நம்ம இதோட வெட்டும் புள்ளியை கண்டுபிடிக்கணும். இப்போ நமக்கு பாருங்கள், இந்த சமன்பாடு 1 சமன்பாடு 2ல் நம்ம பிரதிடலாம். Y equal to 3 - 2x. இந்த ஒய்க்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம்னா x square. இப்போ x square equal to 3 - 2x. So இது எப்படி எழுதலாம்னா x square, இந்த -2x இங்கே இருந்துச்சுன்னா மாறுனா +2x, இந்த +3 இங்கிட்ட வந்துச்சுன்னா என்ன ஆகும்னா -3 equal to 0. இது ஒரு இருபடி சமன்பாடு. இதுக்கு இரண்டு மூலங்கள் இருக்கும். நமக்கு தெரியும் -3 பெருக்குனா -3 வரணும், கூட்டுனா எனக்கு +2 வரணும். அப்போ எப்படி எழுதலாம்னா 1 3 3, கூட்டுனா எனக்கு என்ன வரணும்னா ப்ளஸ் வரணும். அப்போ இங்கே சின்ன நம்பருக்கு மைனஸ் போட்டுக்கிறேன். ஆட் பண்ணி பாருங்கள், -1 + 3 நமக்கு என்ன கிடைக்கும்னா 2, ப்ராடக்ட் பண்ணால் -3ன்னு கிடைக்கும். இது எப்படி எழுதலாம்னா x - 1 x + 3 equal to 0ன்னு எழுதலாம். இப்போது ஸோ இது ஈக்குவல் டு 0, இது ஈக்குவல் டு 0ன்னு போடலாம். அப்போ என்ன வரும், x - 1 equal to 0னா நமக்கு என்ன கிடைக்கும்னா x equal to 1. அதே போல் x + 3 equal to 0ன்னு போட்டால் x equal to -3. இப்போ x equal to 1, x equal to -3 நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இந்த எக்ஸின் மதிப்பு என்ன பண்ணணும், சமன்பாடில் 1ல் பிரதிட்டு ஒய்யின் மதிப்புகளை நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போது y equal to x ஸ்கொயரில் எக்ஸுக்கு நம்ம என்ன போடுறோம், ஃபஸ்ட்டு 1 அப்படின்னு பிரதிட்டோம்னா y equal to 1 square என்ன தான் வரும், திரும்ப 1. அப்போ என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 1, 1 அப்படிங்கிற ஒரு புள்ளி கிடைக்கிது.
அதே போல் x equal to -3 அப்படின்னு சொல்லி போடும்போது, -3ன்னு போடும்போது y equal to -3 whole square. இப்போ y equal to நமக்கு என்ன கிடைக்குதுன்னா 9. அப்போது நமக்கு இங்கே கிடைக்கக்கூடிய புள்ளி பார்த்தீங்கன்னா -3, 9. இதை முதல் புள்ளி ஏன்னு எடுத்துக்கலாம், இதை இரண்டாவது புள்ளி பின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதுதான் நமக்கு தேவையான இரண்டு வெட்டும் புள்ளிகள், பி ஏ, இந்த ரெண்டு புள்ளிகள். வரைபடத்தில் பாருங்கள், y equal to x square, y equal to 3 minus 2x. இந்த இரண்டு வளைவரைகளும் வெட்டி கொள்ளக்கூடிய புள்ளிகள் பார்த்தீங்கன்னா முதல் புள்ளி A -3, 9, ரெண்டாவது புள்ளி பார்த்தீங்கன்னா B 1, 1. Y equal to x square மற்றும் y equal to 3 minus 2x மற்றும் கோடுகள் x equal to -3 மற்றும் x equal to 1. இந்த இரண்டு வளைவரைகள் மற்றும் இந்த இரண்டு கோடுகளால் அடைபடக்கூடிய இந்த அரங்கத்தின் பரப்பை நம்ம இப்போ கண்டுபிடிக்கலாம். நமக்கான ஃபார்முலா தெரியும், A equal to integral a to b yu minus yl dx. இது பார்த்தீங்க அப்படின்னா x equal to a, அதாவது கீழ் எல்லை, இது x equal to b, இது x equal to a, இது x equal to b. இந்த yu அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேல் உள்ள வளைவரை, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழ் உள்ள வளைவரை. இப்போ நம்மளுடைய படத்தில் பாருங்கள், x equal to என்ன வரலைன்னா -3, இது கீழ் எல்லை, x equal to 1 அப்படிங்கிறது மேல் எல்லை. அப்படி என்ன எழுதுனான்னா a equal to -3 to 1. அதே போல் மேல் உள்ள வளைவரை பாருங்கள் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா y அச்சின் மிகை திசையில் பார்க்கும்போது 3 minus 2x, அப்போது 3 minus 2x minus கீழ் உள்ள வளைவரை என்னன்னு பாருங்கள். கீழ் உள்ள வளைவரை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன இருக்குன்னா y equal to x square, அப்போ x square dx. So இதுதான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இந்த பரப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு தொகையிடலினுடைய அடுக்கு விதியை நம்ம பயன்படுத்துகிறோம். நமக்கு தெரியும் integral x power n dx equal to x power n plus 1 by n plus 1. So இந்த ஃபார்முலாவை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னா a equal to integral -3 to 1 3 minus 2x minus x square dx நம்ம எழுதலாம். இப்போ தொகையிடலினுடைய அடுக்கு விதியை பயன்படுத்தி இது நம்ம தொகையிடும்போது 3 dx நம்ம எப்படி எழுதுறோம்னா 3x minus 2x 2 x எப்படி எழுதுறோம்னா x square by 2.
மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் நம்ம எப்படி எழுதுவோம்? X power 3 by 3 limits apply பண்ணுவோம், -3 to 1. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு எல்லைகளை நம்ம பிரதிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம மேல் எல்லையை பிரதிடுவோம். 3 எக்ஸுக்கு பதிலாக 1 போட்டால் என்ன ஆகும்னா 3 பெருக்கல் 1 3 மைனஸ் இந்த 2 2 என்ன பண்ணிடலாம்னா நம்ம இங்கே கேன்சல் பண்ணிடலாம். எக்ஸுக்கு பதிலாக 1 போட்டால் 1 ஸ்கொயர் 1 தான். மைனஸ் எக்ஸுக்கு பதிலாக 1 போட்டிங்கன்னா 1 பவர் 3 1 தான். அப்போ என்ன வரும்னா 1/3. ஸோ இது ஒரு மேல் எல்லை. மைனஸ் நம்ம என்ன போடுவோம்னா கீழ் எல்லை. இந்த எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் போட்டு 3 போட்டால் என்ன ஆகும்னா மைனஸ் 3 பெருக்கல் 3 போடும்போது என்ன ஆகும்னா மைனஸ் 9. மைனஸ் இங்கே இருக்கக்கூடிய மைனஸ் எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் 3 போட்டால் மைனஸ் 3 ஸ்கொயர் என்ன ஆகும்னா நமக்கு 9. மைனஸ் இங்கே இருக்கக்கூடிய மைனஸ், இங்கே கவனமாக இருக்கணும். எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் 3 ஹோல் கியூப் போடும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மைனஸ் 27ன்னு நமக்கு கிடைக்கும். ஆல்ரெடி இங்கே ஒரு மைனஸ் இருக்கனால என்ன ஆயிரும்னா மைனஸ் டூ மைனஸ் என்ன ஆயிரும்னா ப்ளஸ் 27/3. ஸோ இந்த இடம் மட்டும் நம்ம கவனமாக இருக்கணும். இதில் ஏதாவது சுருக்க முடியுமான்னு பார்த்தோம்னா இங்கே பாடலாம். 1 3 3 9 3 27. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஏ ஈக்குவல் டு, ஸோ இதை என்ன பண்ணலாம்னா 3 மைனஸ் 1 2 மைனஸ் 1/3 மைனஸ், இது பாருங்கள், இந்த ப்ளஸ் 9 மைனஸ் 9 0 ஆயிரும். மிச்சம் என்ன இருக்குன்னா மைனஸ் 9 மைனஸ் 2 மைனஸ்ங்கும் போது என்ன ஆயிரும்னா ப்ளஸ் 9. இப்போ இதை நம்ம தீர்க்கலாம். அப்போ என்ன வரும்னா 3 2 6 மைனஸ் 1, 3 2 6 மைனஸ் 1 இப்போனா 5/3, 5/3 ப்ளஸ் 9. ஸோ இந்த இதை நம்ம சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா 5 ப்ளஸ் 9 3 27 ஹோல் டிவைட் பை 3. ஸோ இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா 27 ப்ளஸ் 5 நமக்கு என்னன்னு தெரியும், 32. 32/3. அப்போ இந்த இரண்டு வளைவரைகளால் அடபடக்கூடிய அரங்கத்தின் பரப்பு நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா 32/3 சதுர அலகுகள் நமக்கு கிடைச்சிருக்கு. நம்ம வரைபடத்தில் பார்க்கலாம். Y equal to x square, y equal to 3 minus 2x, x equal to minus 3, x equal to 1. இவ்விரு வளைவரைகளும் இரண்டு கோடுகளாலும் அடைபடக்கூடிய அரங்கத்தின் பரப்பு நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா 32/3.
ஸோ இதிலிருந்து நம்ம இந்த கொஷினுக்கான ஆன்சர் நம்ம சொல்லிடலாம். The area of the region set of all x comma y belongs to r square such that x square less than or equal to y less than or equal to 3 minus 2x is option A, option B, option C, option D. எந்த ஆன்சர்னு கரெக்டாக சொல்லுங்க. Option B is the correct answer. So இதே போல் இன்னொரு வீடியோவில் IIT JEE previous year question பேப்பரோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.